முடியாது. அவங்க உன் கூட இருந்தாங்கன்னா நீ ஆசீர்வாதமா இருக்க முடியாது. அவங்க உன் கூட இருந்தாங்கன்னா நீ சகல மேன்மை அடைய முடியாது. ஆண்டவர் சில நேரம் அந்த மாதிரி காரியங்களை செய்வார். நீ நினைச்சு, ஐயோ அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க, அவங்க என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க, அவங்க என்ன வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏ வேணாம்னு சொன்னதுக்கு நன்றி, சூப்பர் சொல்லிட்டு ஆண்டவரை நம்பி கால் எடுத்து வைத்துப்பார். ஆண்டவர் உனக்கு சகலத்தையும் செய்து முடிப்பார். உன்னை விட்டு போனவங்க எல்லாம் போட்டும், உன்னை வேண்டான்னு சொன்னவங்க எல்லாம் போட்டோம், உன்னை பின்னாடி குத்துனவங்க எல்லாம் போட்டோம், உன் இருதயத்தை உடைத்து பார்த்து அழகு பார்த்து ரசிச்சவர்கள் எல்லாம் போதும். ஏ என் ஆண்டவர் உடைந்ததை திருப்பி உருவாக்கி ஆசீர்வாதமாய் என் ஆண்டவர் உட்கார வைக்க முடியும் கோபுரத்தில். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஏ, உன் வாழ்க்கையில கர்த்தர் உனக்கு சகலத்தையும் செய்ய முடியும். நீ நினைச்ச உன் மனுஷன் என்ன தெரியுமா பண்ணிருக்கான் வாழ்க்கையில? உன்னை அழ வச்சு ரசிச்சிருக்கான், உன்னை தூசிச்சு ரசிச்சிருக்கான், உன்னை உயிரத்தை உடைச்சு ரசிச்சிருக்கிறான். அவங்களுக்கு தெரியும், ஏய் உன்னை வேண்டான்னு சொன்னா நீ அழுவேன்னு நினைப்பாங்க, ஏய் உன்னை உடைச்சா நீ அழுவேன்னு நினைப்பாங்க, உனக்கு ச- தேவையில்லாத.